வெள்ளாளன் விளை ஒரு குக்கிராமம். அநேக நூற்றாண்டுகளாக அந்த கிராமம் இருக்குது. ஒரு ரோட்டு அருகே அந்த கிராமம் இருக்குது. ஒரு அழகான ஆலயம் இருக்குது. ஒரு காலத்தில் அது பனங்காடு, விடிலிகள் இருக்கும். அந்த பகுதியில் ஒரு வாலிபன், அவர் பேர் அசரியா, கிட்டத்தட்ட பதினாறு வயசு இருக்கும். பதினாறு வயசுலே ரட்சிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் ஆறு மணிக்கு ஊருக்கு வெளியே தேரி காட்டில் வாய் திறந்து ஜெபம் பண்ண வரான். அதை அந்த ஊர் சபை வாலிபர்கள் பழக்கமாக கொண்டவர்கள். அதனால் அவங்க கூடி ஜெபிப்பது மட்டும் இல்லை, தனித்தனியாக ஜெபிப்பாங்க. உலகத்துக்காக, குறிப்பாக இந்தியாவுக்காக, குறிப்பாக தமிழகத்துக்காக ஜெபிப்பாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டில் அந்த அளவுக்கு நெல்லை நாடு முன்னேற்றமாக வளர்ந்து வளர்ந்த நாடு. இதற்கு காரணம் ரேனியஸ், ஒரு பரிசுத்தவான். ஜெர்மானிய தேசத்திலிருந்து ரேனியஸ் இந்தியாவுக்கு வந்தார். அந்த கிட்டத்தட்ட திருநெல்வேலி முழுவதும் நடந்தே சந்தித்தார், நடந்தே சந்தித்தார். அந்த சந்திப்பினால் அந்த கிராமத்தில் அந்த கிராமத்தில் அப்படிப்பட்ட ஜெப பழக்கம் இருந்தது. பிற்கா அவர் எஸ்எஸ்எல்சி முடித்தார், அதற்கு மேற்படிப்பு முடித்தார். அதெல்லாம் பாளையங்கோட்டையில் படிக்கணும். அப்போது அவருக்கு ஆவல் ஊழியக்காரனாகணும்னு சொல்லி அவர் வேதாகம கல்லூரியில் சேர்ந்தார். வேதாகம கல்லூரியை முடிச்சிட்டு அவர் உடனடியாக போதகராக மாறினார். நெல்லை நாட்டின் கிராமங்களில் அந்த காலத்தில் சபைகள் நிறைய வளர்ந்துட்டு வருது, நிறைய வளர்ந்துட்டு. ரேனியஸ் ஐயர் மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட சபைகள், ஒவ்வொரு சபையிலும் ஆலயங்கள் கட்டப்பட்டன. அந்த ஆலயங்களுக்கு போதகர்கள் தேவை. அப்படிப்பட்ட ஒரு கிராமத்துக்கு அவர் போதகராக நியமிக்கப்பட்டார். போதகர் வாழ்க்கையிலே அவருக்கு ஒரு நல்ல திருப்தி இருந்தது. கர்த்தருக்கு ஊழியம் செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு என்று அதை செய்தார். அந்த தென் தமிழகம், குறிப்பாக திருநெல்வேலி பகுதியில் ஒரு கிறிஸ்தவ மாநாடு. இவர் அழகாக பேசுகிறதுனால இவரையும் அந்த மாநாட்டில் செய்தியாளராக நியமித்தார்கள். அந்த மாநாட்டுக்கு நெல்லை நாடு முழுவதும் திரண்டார்கள் மக்கள். பொதுவாக அந்த தாமிரபரணி ஆற்று பக்கத்தில் நிறைய இடங்கள் இருக்கும், கிரவுண்ட்ஸ். அந்த வயல் அறுப்பு முடிஞ்ச உடனே அந்த கிரவுண்டில் அந்த ஜனங்கள்லாம் கூடுவாங்க, வண்டி பிடிச்சி வருவாங்க. மூணு நாள் இப்படி நடக்கும் மாநாடு. அதில் இவர் செய்தி கொடுக்கிறார். அசரியா போதகர் செய்தி கொடுக்கிறார். செய்தி கொஞ்சம் இவர் துடிப்பான வாலிபர், வல்லமையாக பேசுகிறார். அதில் கருத்து என்னென்னா, நம்ம இங்கேயே இருக்கக்கூடாது, இயேசுவை கேள்விப்படாத மக்கள், ஜாதிகள், கிராமங்கள், நாடுகள், அங்கெல்லாம் நம்ம போய் இயேசுவை அறிவிக்க வேண்டும். இதை ரொம்ப காரசாரமாக பேசி ஒரு ஆல்ட்ரகால் கொடுக்குறார். ஒரு ஆல்ட்ரகால் கொடுக்காரு. என் நாட்டை விட்டு, என் இடத்த விட்டு இயேசுவை கேள்விப்படாத பகுதிக்கு நான் ஊழியக்காரனாக போகிறேன்னு சொல்கிறவங்க எழும்புங்கன்னு சொல்கிறாரு. ஒரு துடிப்பான வாலிபன் அவன் எழும்புனான். ஆனால் கத்துனான். என்ன கத்துனான் தெரியுமா? போங்க போங்க போங்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் போனனையா, நீண்ட அங்கி போட்டிருக்கீங்க, இங்கேயே ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, நீங்கள் போய் காட்டண்ண காட்டின. கொஞ்சம் வேகமாக பேசிட்டான். அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார். அவன் நியாயமாக தானே கேட்டிருக்கான், நியாயமாக தான் தம்பி, உன் மூலமாக ஆண்டவர் என்னோட பேசுகிறார். வாய் விட்டு அழுதாராம், நான் போக வேண்டும், உன்னை போ என்று சொல்கிற நான் போக வேண்டும். வாய் விட்டு அழுதாராம். அத்தனை மாநாட்டு மக்கள் மத்தியில் ஸ்டேஜில் வாய் விட்டு அழுதாராம். ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை மன்னியும், நான் தவறு செய்துட்டேன். இந்த மாநாட்டிலே இந்த ஸ்டேஜில் என்னை ஒப்பு கொடுக்குறேன். இனி இயேசுவை அறிந்த இடத்திலே நான் வாழ மாட்டேன், அறியாத இடத்துக்கு நான் போவேன்னு சொல்லி அர்ப்பணிக்கிறேன்.
அசரியா போதகர் அர்ப்பணிக்கிறார். அதேபடி அவர் தோர்ணக்கல் என்ற ஒரு பகுதி, மலவாசி மக்கள், மலை ஜாதி மக்கள், அந்த இடத்துல ஏராளமான மலைகள், நிறைய விதவிதமான ஜாதி மக்கள். அவங்க சரியான உடை அவங்களுக்கு கிடையாது, படித்தவங்க கிடையாது, அவங்க மொழியில் எழுத்து கிடையாது. அந்த இடத்துக்கு அவர் சர்வே பண்ணி அந்த இடத்துக்கு தன்னுடைய லைஃப் முழுதும் அந்த இடத்துல செலவழிப்பதற்காக போயிடுறார். அங்கே ஊழியம் செய்கிறார். தோர்ணக்கல் என்ற இடத்துல அவர் ஊழியம் செய்தால் பேப்டிசம் வார வாரம் நடக்குது, வார வாரம் நடக்குது. துவக்கத்தில் அந்த வருஷத்தில் ஆயிரம் பேர் பேப்டிசம் பெற்றாங்க. அடுத்த வருஷம் பத்தாயிரம் பேர் பேப்டிசம் பெற்றாங்க. ஒரு நூறு கிராமம் கிறிஸ்தவ கிராமம் ஆயிட்டு. சபைகள் ஆலயம் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய சபைகள் விரிவடைந்தது. கர்த்தர் அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதித்தார். இதை கண்ட திருச்சபை அவருக்கு போதகர் என்ற நிலையிலிருந்து பிஷப்பாக உயர்த்தப்பட்டார். பிஷப் அசரியா என்ற பெயரில் ஏராளமான சபைகளுக்கு அவர் பொறுப்பாக இருந்தார். இந்திய மண்ணிலே ஒரு இந்திய பிஷப், ஒரு இந்திய பிஷப், முதல் bishop, bishop Azariah, bishop Azariah. ஒருவேளை நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா அந்த வாலிபனை அதட்டியிருப்போம், வாயை மூடிட்டு யாரையாவது இவனை வெளியே கூட்டு போங்க இப்படி ஏதாவது சொல்லியிருப்போம். ஆனால் அவர் அப்படி இல்லை. கர்த்தர் அந்த வாலிபன் மூலமாக என்கிட்ட பேசிட்டார். நான் கர்த்தருடைய பணியை அறியாத இடத்துக்கு சொல்ல போனோம். அருமையான எனக்கு அருமையான வாலிபர்களே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே, பிஷப் அசரியாவை போல நாமும் கர்த்தருடைய வார்த்தை யார் மூலமாக வந்தாலும் சரி, நம்மை எதிர்க்க வேண்டும், அடிக்க வேண்டும் என்று எதிர்க்கின்ற மக்கள் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசினாலும் சரி, கீழ்ப்படியணும். பிஷப் அசரியா அவர்தான் ஐஎம்எஸ் இந்திய மிஷினரி சங்கம், ஐஎம்எஸ் என்ற மிஷினரி ஸ்தாபனத்தை திருநெல்வேலி திருச்சபைக்குள் உருவாக்குகிறார். பிற்காலத்தில் N M S National Missionary Society, N M S missionary இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அவர் ஏராளமான காரியங்களை செய்திருக்கிறார்.